ஹாய் வணக்கம்ங்க. நம்முடைய ஹேர் ரீக்ரோத் ஆயில் லான்ச் பண்ணி 2 மாதம் ஆகுது. சூப்பரான வரவேற்புங்க. அதுக்கு அருமையான ரிவ்யூ வந்து நிறைய வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அதாவது முடி கொட்டுறதுமே நிற்குது, முடி விழுந்த இடத்துல புது முடி வளர்ச்சி நல்லா தெரியுது, நல்ல பேபி ஹேர் வந்து வளருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்காக 50 வயசாயிடுச்சு, என் தலையில ஃபுல்லாக சொட்டையா இருக்கு, நாங்கள் இந்த எண்ணெய் தடவுனா முடி வளர்ந்துருமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கிடையாது. நான் அந்த மாதிரிலாம் பொய் சொல்லியெல்லாம் விற்க விரும்பலை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து அந்த ஸ்கேல்ப் கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கும், அந்த போஸ் ஒன்று இருக்கும் இல்லையா, அது வந்து க்ளோஸ் ஆயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் வந்து அது அந்த இடத்துல புது முடி வளர்றது வந்து சாத்தியம் வந்து குறைவு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். 35 வயதுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா இந்த எண்ணெயை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன், அமேசிங்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நான் வந்து எப்பயுமே நம்மளுடைய ஜோஸ் ரீக்ரோத் ஹேர் ஆயிலோட நம்மளுடைய 3 in 1 herbal hair ஆயிலும் சேர்ந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக தெரியும் அப்படின்னு சொல்லுவேன். நம்மளுடைய ரீக்ரோத் ஹேர் ஆயிலை வந்து நீங்கள் வாரத்தில் 3 தடவை அப்ளை பண்ணலாம். தலைக்கு குளிக்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி. ஆனால் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி டெய்லியுமே கொஞ்சமாச்சும் அட்லீஸ்ட் ஒரு 5லேருந்து 10 சொட்டாச்சும் 3 in 1 hair ஆயிலை ஸ்கேல்பில் மட்டும் படுற மாதிரி அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஆனால் நிறைய பேர் தலையில் வந்து டெய்லியுமே எண்ணெய் வைக்கிறது ஒரு தவறான விஷயமா நினச்சிட்டு இருக்கீங்க. தலையில் பொடுகு வரும் அப்படிலாம் சொல்கிறீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. அந்த காலத்தை ஒன்றுமே கிடையாது. கொஞ்சம் ரிவர்ஸாக நினச்சி பாருங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் தலையில் டெய்லியுமே எண்ணெய் வச்சாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்கும். இன்றைக்கி நிறைய மொபைல், லேப்டாப் இதெல்லாம் பார்க்கறதுனால அதிகமான உஷ்ணத்துக்கு ஆளாகிறோம், டென்ஷன் அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணும் 3 in 1 herbal hair oil. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முடி வளர்ச்சியை வந்து நல்லா தூண்டக்கூடிய தன்மை அதில் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் என் கூட 2 மாதத்துலேயே ஷேர் பண்ணுவீங்க.